வீழ்த்துவதற்கு அதிமுகவால் மட்டுமே முடியும் தொண்டர்களின் ஆற்றலை விஜய் வீணடிக்க வேண்டாம் என மதுரையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேட்டெளித்து உள்ளார் மதுரை தெப்பகுளத்தில் உள்ள முக்தீஸ்வரர் கோயிலில் பக்தர்களுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அன்னதானம் வழங்கினார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆர் பி உதயகுமார் கூறுகையில் மதுரை சுற்றுவட்டார மாவட்டங்களில் செப்டம்பர் முதல் வாரத்தில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் மாநாடு நடத்தலாம் ஆனால் மாநாட்டில் என்ன பேச வேண்டும் என்கிற வரைமுறைகள் உள்ளன தமிழ்நாட்டை காக்க வந்த அவதார புருஷன் போல விஜய் தன்னை நினைத்துக் கொள்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் ஆசான் யார் என்பது தெரியவில்லை அண்ணாவையும் எம்ஜிஆரின் தவிர்த்து தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாத காரணத்தால் விஜய் அண்ணா எம்ஜிஆர் குறித்து பேசுகிறார் விஜய்க்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் உள்ளது சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக வேட்பாளராக அறிவித்திருக்கிறோம் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்து விஜய் பேசினால் அது அவருக்கு தான் பின்னடைவாக மாறும் திமுகவை வீழ்த்த அதிமுக கூட்டணி தான் சரியானது என தேசிய கட்சிகளுக்கு கூட தெரிந்துள்ளது விஜய் கட்சி தொடங்கியவுடன் ஆட்சியை பிடித்து விடலாம் என கனவு காண்கிறார் அதிமுக குறித்து விஜய் விமர்சன பேச்சுகளை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதிமுக தொண்டர்கள் மனவேதனையுடன் உள்ளார்கள் என்பது விஜய்க்கு எப்படி தெரியும் அறிமுக தொண்டரிடம் விஜய் பேசினார் யாரோ ஒருவரின் தூண்டுதல் பேரில் அதிமுக குறித்து விஜய் விமர்சனம் செய்து பேசியிருக்கலாம் மக்களின் தீர்ப்பை எதிர்பார்த்துதான் அதிமுக தேர்தல் களத்தில் நிற்கிறது விஜயின் கருத்துக்களை அதிமுக எதிர்பார்த்து தேர்தலில் நிற்கவில்லை அதிமுக எனும் ஆலமரத்தை எடப்பாடி பழனிசாமி பாதுகாத்து வருகிறார் திமுகவை வீழ்த்த வேண்டுமென அதிமுக ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக கூறி வருகிறது தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் வைத்துள்ள அதிமுக பாஜக தேமுதிக பாமக உள்ளிட்ட பல கட்சிகள் நினைக்கிறது விஜய் அதிமுக குறித்து அறியாமல் தெரியாமல் பேசியிருக்கிறார் அதற்காக அவருக்கு எதிராக போராட வேண்டும் என்பதில்லை தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக விஜய் பேசுவது இயல்பானது திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஓரணியில் வர வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களின் எண்ணமாக உள்ளது திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவால் மட்டுமே முடியும் இதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம் தமிழக வெற்றி கழக தொண்டர்களின் உழைப்பு ஆற்றே விஜய் வீணடிக்க வேண்டாம் ஒரு கட்சியின் தொண்டர்களின் விருப்பத்தை தலைவர் நிறைவேற்ற வேண்டும் அப்பொழுதுதான் தொண்டர்களின் ஆதரவு கட்சியின் தலைவருக்கு கிடைக்கும் மாநாடு நடத்தி தொண்டர்களின் உழைப்பை விஜய் சிதைக்க வேண்டாம் திமுகவை அதிமுகவை மட்டுமே வீழ்த்த முடியும் என கூறினார் பாயசம் இந்த வந்து அடுத்த மாநாட்டில் அமுது அப்படின்னு ஆண்டு காலம் மன்னாதி மன்னன் மக்கள் கழகம் பொன்மன் தலைவன் புரட்சித் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத சக்தி என்பதை இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு கட்சியாக திமுகவை அடையாளம் காட்டியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதைத் தொடர்ந்து புரட்சி தலைவர் இதே தெய்வம் அம்மா அதை தொடர்ந்து இன்றைக்கு ஒரு சாமானிய தொண்டராக புரட்சித்தலை எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உண்மை முகத்தை உலகத்துக்கு எடுத்து சொல்லுகிற அந்த ஒரு சத்திய போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசியல் ஆசான் உண்டு அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அதாவது அரசியல் கட்சி தொடங்குறவங்க ஒரு அரசியல் ஆசான் இப்ப தந்தை பெரியார் தென்னிந்திய நடை உரிமை சங்கத்திலிருந்து தொடங்கி தந்தை பெரியார் வந்து ஆசானா பேரறிஞர் அண்ணா ஏற்றுக்கொண்டு மக்கள் சேவையாற்றினார்கள் அதற்கு பிறகு மக்களுக்கு சேவை செய்வதற்கு அதிகாரம் வேண்டும் என்று அரசியல் கட்சியை தொடங்கினார் பேரறிஞர் அண்ணா அப்போ அண்ணாவுடைய ஆசானியாரு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அரசியல் ஆசனம் ஏற்றுக்கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய தலைமையிலே உழைத்தான் மக்களுக்கு சேவை செய்தார் அதற்கு பிறகு அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அண்ணாவுடைய கொள்கை காப்பாற்றுவதில் ஏற்பட்ட நிலையை புரட்சி தமிழர் புரட்சி ஐயா ஐயா அவருடைய அரசியல் ஆசான இருக்கிற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவை ஆசானாக கொண்டார் எம்ஜிஆரை ஆசானாக கொண்ட புரட்சி தலைவி அம்மா புரட்சித் தலைவி அம்மா ஆசானை கொண்ட புரட்சி தலைவர் எடப்பாடியார் இப்படி அரசியல் ஆசானாக கொண்ட ஐம்பது ஆண்டு காலமாக உழைத்து எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு அண்ணாதார முன்னேற்ற கழகத்தை ஒரு சாமானியராக இன்றைக்கு வழிநடத்துகிறார் எனக்கு என்னன்னா நேற்று மாநாடு போட்ட அன்பு சகோதரர் அவர்களுடைய அரசியல் ஆசன் யார் என்றே திசு இல்லை பேரவைங்க அண்ணாவை அவர் வைத்திருக்கிறார் புரட்சித் தலைவரே வைத்திருக்கிறார் கட்சி தொடங்குவவர்கள் எல்லாம் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தவிர்த்து விட்டு தொடங்க முடியாதா என்ற நிலையிலே தான் இன்றைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் இருக்கிறது அந்த அளவுக்கு அடித்தளத்தை ஆழமாக அமைச்சிருக்கிறார்கள் தமிழகத்திலே யார் கூடிய கட்சி துவங்கினாலும் அதிமுக தலைவர்களுடைய பெயரை சொல்ல வேண்டும் அதிமுகவுடைய தலைவர்களுடைய திருவுருவ படத்தை அமைக்க வேண்டும் அவர் கேட்ட கேள்வி முக்கியமான கேள்வி அதிமுக யார் கையிலே இருக்கிறது என்று கேட்கிறார் அவருக்கு சந்தேகமே வேண்டாம் நம்முடைய சாமானிய தொண்டனாக ஒரு கிளைக்கழக செயலாளராக ஜனநாயகத்தின் அடையாளமாக படிப்படியாக ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் தலைமை நிலை செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் வாரிய தலைவர் அமைச்சர் முதலமைச்சர் என்று உயர்ந்த இன்றைக்கு எட்டு கோடி தமிழர்கள் ஒரே நம்பிக்கையாக இருக்கிற இன்றைக்கு நூறு தொகுதிகளுக்கு மேல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மக்களை நேரிலே சந்தித்திருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் தொகுதிகளுக்கும் எழுச்சி பயணம் எழுச்சி மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் வழிகாட்டுதலே தான் அண்ணாதாவோட முன்னேற்ற கழகம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தது கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைக்கு நம்முடைய தேசிய கட்சியினுடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களே முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியாரை முன்னுரிக்க நாங்கள் களம் காண்போம் என்று சொல்லியிருக்கிறோம் அதனால் அவருக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் இவ் உலகமே சொல்லுகிற அந்த செய்தி அவருக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அவர் எந்த உலகத்திலே இருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை புரட்சி தமிழர் என்கிற ஒரு சாமானியரை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச்சு விடலாம் என்று அவர் நினைத்தார் அவருக்குத்தான் அது பின்னடைவாக அமையமை தவிர புரட்சி தமிழையா எடப்பாடியாருக்கு அது எந்த பின்னடைவும் ஏற்படாது ஆகவே புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவருடைய ஆட்கள் அவருடைய அற்புதமான குணங்களை புரிந்து கொள் அவருக்கு இல்லையோ என்னவோ தெரியவில்லை அவருடைய ஆளுமை அவருடைய ஆற்றல் அவருடைய குணம் அன்பு கருணை அரவணைப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவை அவர் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை ஏனால் அவர் ஒன்றரை ஆண்டுகளான ஒரு கைக்குழந்தையாக இருக்கின்றார்கள் புரட்சித்தலைஞர் எடப்பாடியார் அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் அவரை மறந்திருந்தாலும் அவர் பதினேழு மருத்துவக் கல்லூரியில் பத்தாண்டுகள் பதினேழு மருத்துவக் கல்லூரிகள் அறுபத்தி ஏழு கதை அறிவியல் கல்லூரிகள் அவர் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டம் அவர் ரெண்டாயிரம் அம்மா மின்னுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் இப்படி பல சாதனைகள் அது கூட அவருக்கு தெரியவில்லையே என்பதுதான் நம்மளுடைய கவலையாக இருக்கிறது ஆகவே மீண்டும் சொல்கிறேன் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் மாநாடு நடத்தலாம் ஆனால் அவர்கள் வந்துதான் மக்களை காப்பாற்ற போவது போல பேசுவதை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆகவே திமுகவை வீழ்த்துகிற ஒரே சக்தி மக்களால் அடையாளப்படுத்தி அங்கீகாரம் கொடுத்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் போராடி கொண்டிருக்கிற மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிற மக்களுக்கு சத்துணவு திட்டத்திலே தொடங்கி குடிமராமத்து திட்டம் வரை மடித்தேணி திட்டத்திலே தொடங்கி புரட்சி எடப்பாடியார் அவர்கள் வழங்கிய இன்றைக்கு வரை மக்களுக்கான திட்டங்களை புரட்சி தலைமையாக எடப்பாடி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தை ஆண்டுகள் திராவிட முன்னேற்றக் கழகம் தொட்டுக்கிடமலையிலே டாமில் சந்த் தூங்காவிலே தொடங்கிய திமுகவை வீழ்த்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே தான் அணிவகுக்க வேண்டும் என்று தேசிய கட்சிகளுக்கு புரிந்தது இங்க இருக்கிற கட்சிகளுக்கு புரிந்தது நேற்று கட்சி தொடங்கிய மாநாடு நடத்திய அன்பு சகோதரர் அவர்களுக்கு தெரியவில்லையே என்பது ஒரு கவலையாக இருக்கிறது ஒரு ஆளுமை ஒரு தலைமை இந்த செய்தி கூட தெரியாமல் சுண்டக்கா எல்லாம் அப்பூ எரிஞ்சு விட்டுருவாங்க திமுக ஆனானப்பட்ட புரட்சி தலைவர் அண்ணாதிமன்றம் மக்கள் தொகை பொன்மன புரட்சி தலைவர் அவர்கள் தன் இறுதி முற்றிற்கு வரை முதலமைச்சராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை முகத்தை தோல்வி காட்டுவதற்கு அவர் நடத்திய தியாக தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார் திமுக முடியும் என்று எல்லோரும் சொல்லலாம் அது எந்த வந்து நடைமுறையிலே சாத்தியம் என்பது அவர்களுக்கே நான் கூடுவேன் திமுகவை வீழ்த்துகிற ஒரே சக்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற நெஞ்சு போராடி கொண்டிருக்கிற அயன் மேன் ஆப் தமிழ்நாடு தான் இது முடியும் ஆகவே ஒரு கட்சி ஆரம்பித்தவுடன் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று கனவு கண்டால் அது இதுவரை தமிழக வரலாற்றிலே பதில் கனவாகத்தான் போயிருக்கிறது ஆகவே செடி உடனே மரமாகி விடாது செடி வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்க்க வேண்டும் பின்புதான் அது மரமாகும் பலன் தரும் அது போலதான் அரசியல் கட்சிகளும் செடி வைத்தவுடனே பலன் தர வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிச்சமாகும் ஆகவே அண்ணா அண்ணாதாவட முன்னேற்ற கழகம் என்பது மக்கள் இதை ரெண்டு சிக்க முடியாது மக்கள் இதயங்களிலே நிறைந்திருப்பது திட்டங்களால் நிறைந்திருப்பது சேவைகளால் நிறைந்திருப்பது உழைப்பால் நிறைந்திருப்பது ஆகவே எடப்பாடியார் தான் புரட்சி தன்னுடைய எடப்பாடியார் என்கிற ஜனநாயகத்தின் அடையாளமாக சாமானியர் வழி நடத்துவதற்கு காரணத்தினால நீங்கள் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகலாம் என்றால் எந்த தொண்டரும் அண்ணா தாவிட முன்னேற்ற கழக தொண்டரும் அதை ஏற்றுக்கொள்ள முதல் மன வேதனைகளோடுதான் பே பொது அவர் குறித்து சொன்ன கருத்து என்பது ரெண்டு கோடி தொண்டர்களுக்கு மன வேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது அதைவிட எனக்கு என்ன முக்கியமான சந்தேகம் என்று தொண்டர்கள் அண்ணா திராவட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மனவேதனையா இருப்பதில் இவருக்கு எப்படி தெரியும் யார் இவரிடத்துல போய் சொன்னது யாராவது இவரிடத்துல முறையிட்டார்களா நான் கேட்கிறேன் புரட்சித்தலைவர் காலம் தொட்டு புரட்சித்தலைவர் அம்மா காலம் தொட்டு புரட்சித்தலைவாய எடப்பாடியர் காலம் தொட்டு இந்த கட்சிக்காக உழைத்து இந்த கட்சியை ஆணி வேறாக இருந்து கட்சி காட்டு வருகிற உண்மை தொண்டர்கள் விசுவாச தொண்டர்கள் யார் விஜய் அவர்களிடத்திலே போய் நாங்கள் கவரையில் இருக்கிறோம் என்று சொன்னது என்று அவர் பட்டியலுக்கு சொன்னால் அதுக்கு வேண்டுமானால் நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை ஆலம்பரமாக புரட்சித்தலைவர் வளர்த்து வச்ச புரட்சித்தலைவர் அம்மாவை வளர்த்து எடுத்த புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ரத்தத்தை வேறியாக சென்று உயிரை படைய வைத்து பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே இந்த இயக்கத்தை காப்பாற்றி தொண்டர்களை காப்பாற்றி தமிழக மக்களை மீட்பதற்காக இன்றைக்கு மக்களை காப்பதற்காக எழுச்சி பயணம் சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் போன்று யாருடைய சூழ்நிலையில் கூட பேசியிருக்கலாம் அவரா கூட பேசியிருக்கலாம் ஆனா ஒண்ணு உண்மை நிலை தெரியாமல் கள தெரியாமல் பேசுகிறார் என்பது மட்டும் மிக சொன்னாட்டுல எம்ஜிஆர் படத்தை எம்ஜிஆர் படத்தை வைக்கிறாங்க எம்ஜிஆர் முன்னிட்டுதான் பேசுறாரு அவர் தான் அதாவது மறைந்த தலைவர்கள் எம்ஜிஆர் அண்ணாதி மன்னன் மக்கள் தலைவரும் பொன்மன தலைவரும் புரட்சி தலைவருடைய பவுண்டர் அண்ணாதிராட முன்னிட்டு பவுண்டர் அவர் தான் இந்த இயக்கத்தை சொல்றாங்க எதுக்கு திமுகவை வீழ்த்துவதற்காக மக்களை காப்பதற்காக அதே இன்றைக்கு அவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அப்ப அவருடைய அரசியல் ஆசான் யாரு அவருடைய அரசியல் வழிகாட்டி யாரு அவருடைய தலைவர் யாரு அவருக்கு யாரு வந்து கொள்கை வழி வழிகாட்டி தலைவர்கள் அதை விளக்கி சொல்லணும் எல்லா பேரையும் ஊர்ல இருக்கிற தலைவர்கள் எல்லோரையும் அவர் கலைஞர் போடுவார் அவரு நாளைக்கு போடுவாரா அவருக்கு போடுவாரா கலைஞர் அவரு ஏன் போட மாட்டாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தேரே சொன்னால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்திலே நாம் ஒரு அடையாளத்தை பெற முடியும் என்று அவர்களுக்கு யாரோ ஆலோசனை சார் உங்க வாக்கு அவர் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி இப்போ நீங்க இந்த சந்தேகம் உங்களுக்கு வந்து வரவே கூடாது ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலிலே நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல எடப்பாடியே முதலமைச்சராக முன்னிறுத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலே அண்ணாதாட முன்னேற்ற கழகம் இரட்டை இலையில பெற்றிருப்பாங்க அப்போ எல்லா கட்சியும் போட்டிட்டாங்க அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி சிந்தாமல் சிதறாமல் இன்றைக்கு ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை ஒரே தலைவராக எட்டு கோடி தமிழர்களுடைய புரட்சி தலைமையா எடப்பாடியார் இருக்கிறார் அது அன்பு சகோதரர் விஜய் அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார் அது அவர்கள் தொண்டர்கள் தான் கவலைப்பட வேண்டும் நாங்கள் கவலைப்பட தேவையில் வருவோம் அதாவது அவருடைய கருத்து அவர் தொடர்வாரு சொல்லி விமர்சனம் செய்யறாரு நாங்கள் எதிர்பார்ப்பது மக்களுடைய தீர்ப்பை தான் நாங்கள் எதிர்பார்த்து களத்தில் நிற்கிறோமே தவிர இவருடைய தீர்ப்பை எதிர்பார்த்து அண்ணா தாவது காத்துக் கழகம் காத்து எப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மரம் வந்து ஒரிஜினல் விதை போட்டு அந்த மரம் விதையில வளர்ந்தாதான் அது மரமாக இருக்கும் பலனும் தரும் ஒட்டு மரம்னு ஒண்ணு வரும் எந்த மரம் வளர்ந்துருக்கோ அந்த மரத்தோட ஒட்டு மரம்னு ஒரு மரம் வளரும் அதுக்கு மதிப்பு கிடையாது மரியாதை கிடையாது அந்த மரம் பலனும் தராது அது மாதிரி அண்ணா தாவட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு புரட்சி தலைவரால் விதைக்கப்பட்ட ஒரு ஆலமரமாக வளர்ந்திருக்கு அதுல இன்றைக்கு பாதுகாவலராக புரட்சி தலைவரையடப்பாடியர்கள் பாதுகாத்து வளர்த்து வருகிறார்கள் ஒட்டு மரங்கள் அப்போது அப்போது உருவாகுது என்பது இவர் மட்டுமல்ல பலவேறு புரட்சி தலைவருடைய பெயரை சொல்லி அவருடைய அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அவருடைய செல்வாக்கையும் அவருடைய அந்த அறிமுகங்களை தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள் எல்லோரும் காலத்தால் காணாமல் போயிருக்கிறார்கள் அண்ணா முன்னேற்ற கழக மட்டும்தான் அதற்கு உரிமை உள்ள இயக்கம் என்பதை மக்கள் பலமுறை சார் எடுத்துக்கிறீங்கன்னா இல்லையா சார் ஏன்னா லட்சக்கணக்கான யாரு வேணாலும் வரலாம் யாரு வேணாலும் வரலாம் கணக்கு வரலாம் நீங்க கூட இப்போ வந்து நான் யாரையும் குறைத்து மதிப்பு இப்போ திரும்ப விஷேகமா திருப்பி வழியா நடக்குது லட்சக்கணக்கானது கூடுதலா பிரார்த்தனைகளையும் நடக்குது இயற்கை பிரார்த்தனையும் நடக்கும் கோடிக்கணக்கான பேர் சொல்றாங்க பிரார்த்தனை எல்லாம் வந்து அங்க வர்றாங்க அங்க வந்து பிரார்த்தனை செய்யறாங்க அதே போன்று எல்லா மதங்களிலும் இப்ப நீங்க வந்து இஸ்லாம் மதத்துல சரி கிறிஸ்துவ மதத்துல சரி இந்து மதத்துல சரி எல்லோரும் பிரார்த்தனைகளுக்காக மக்கள் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் கூடுவாங்க அங்கே போய் நாம் நின்று விட்டு இங்க இருக்கிற கூட்டம் எல்லாம் எனக்காக உண்டது என்று சொல்வதை போல இன்றைக்கு மாநாடு நடத்துவர்கள் எல்லோருமே வந்தவர்கள் எல்லோரும் நான் சொல்வதை கேட்பவர்கள் என்று நினைக்கொள்ளி அது காலங்காலமாக நடைபெற மரபு ஆனால் தேர்தல் இல்லைதான் அவர்களுடைய செல்வாக்கு அவருடைய மகிழ்ச்சி அவருடைய ஆட்சி அவருடைய ஆன்மீகம் அவருடைய தலைமை அடிமை சொல்லி சொல் உங்களுக்கு ஒரு கண்டனம் கூட வேதனையோடு சொல்றேன் இல்ல சொல்ல நீங்க கடுமையான எச்சரிக்கை எடுப்பீங்க போராட்டம் எச்சரிக்கை நல்ல கேள்வி கரெக்டான கேள்வி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று யார் சொல்றா அண்ணா கிராட முன்னேற்ற ஆண்டுகளும் சொல்லிக்கிறேன் சொல்றமா இப்ப திமுகவை கட்சிகள் இணைந்தால்தான் இழக்காமல் ஒன்றிணைக்க முடியும் அதுக்கு ஒரு முயற்சியே புரட்சி தமிழக எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கிறார் அந்த முயற்சியில தொடர்ந்து பயணித்து வருவார் இப்போ இவர் திமுக எதிர்க்கிறாரு சீமானு எதிர்க்கிறாரு பாட்டாளி மகிழ்ச்சியை எதிர்க்கிறார் தேமுதிக எதிர்க்கிறாரு கிருஷ்ணசாமி முடியேற்றங்களும் எடுக்கிறாங்க ஜான்பாண்டியன்னு எடுக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி பிரதானமாக தேசிய கட்சி திமுக என்கிற இந்த கட்சி ஆட்சி அளித்து நடத்த வேண்டும் என்பது தீவிரமாக இந்த கட்சிகள் பூரா ஒன்றிணைகிற போது எத்தனை சதவீதம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க திமுக இருக்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு முப்பது சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க அந்த கட்சிகள் எல்லாம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஒரே இலக்கா அவங்க பயணிக்கிறாங்க அதுபோலி பயணிக்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் எண்ணம் நியாயமானது ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களை ஒரு குடும்ப சர்வாதிகார ஒரு குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்களை மீட்க வேண்டும் தமிழகத்தை மீட்க வேண்டும் மக்களை காக்க வேண்டும் என்பதை தான் இலக்காக வைத்து பயணிக்கிறார் அதுல நீங்க வாங்க இப்ப நீங்க தெரியாம அறியாம புரியாம அதை பேசிட்டா உடனே ஆட்டணும்னு அவசியம் இல்லை ஏன்னா உங்களுடைய இலக்கு திமுக வீழ்த்துவது எங்களுடைய இலக்கு திமுக வீழ்த்துவது வாங்க எல்லாரும் சேர்ந்து வீழ்த்துவோம் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு எதிர்பார்ப்பு எளிமான் அதற்கு வலிமை சேர்ப்பதற்கு கால அவகாசம் இருக்குது அதனால பொறுத்து இருந்து பயணிக்கிறாங்க என்னதான் பஸ்ல அவங்க பஸ்ல விஜய் ஏற மாதிரி தெரியல மூணாவது நீங்க அரசியல்ல நாளை கால என்னாலும் நடக்கலாம் நீங்க பாக்காத நீங்க பாக்காத அரசியல் மாற்றம் இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வந்து முரசொலி மாறன் அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணம் நீங்க கேட்டதுனால சொல்றேன் சுடுகாடு வரைக்கும் வாஜ்பாய் வந்துட்டு ஏறி போய் டெல்லியில இறங்கலை வீர காயலாம் அதுக்குள்ளேயும் கூட்டணி பிரிஞ்சு போச்சு அதனால வந்து என்னன்னா இப்ப நம்மளுடைய இலக்கு என்ன தமிழ்நாட்டு மக்களை கருணாநிதி குடும்பத்துல இருந்து நாம் காப்பாற்ற வேண்டும் அதற்கு நாம் ஓர் அணியிலே ஒன்றணிந்து வாக்கு சதவீதம் தரும் அறுபத்தஞ்சு பெருசா முப்பது பெருசா அறுபத்தஞ்சு தானே பெருசு அதை ஒன்றிணைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மூத்தவங்களுக்கு தானே இருக்கு அது மூத்தவர் அவர் வந்து அதற்கான ஒரு ஒரு பொறுமையை நிதானத்தில் கடைபிடிக்கிறார் அதை நீங்க சாதனமா பயன்படுத்தி ஏதாவது பேசினா இழப்பா அவருக்கு இல்லை உங்களை போல இப்ப அவர் உங்களை போல திமுக இருக்கேன் அவரு என் மொத்த கருத்துடையவங்க என்னுடைய கருத்துடையவங்க வந்து அதிகார பகிர்வு தருவேன் அப்படிங்கறது சொல்லி சொல்லி போற மாநாட்டுல பேசுனாவே இந்த மாநாட்டு வரைக்கும் யாரும் போற மாதிரி தெரியலையா சார் இப்ப யாரும் சொல்லிருக்காங்களா இல்ல எனக்கு தெரியல குமார் சார் இதால தெரிஞ்சாலும் விஜய் திரும்பி நீங்களும் ஏன்னா எங்களை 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 அவர் திட்டுவது என்பது திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு நின்றா திமுக ஈஸியா வந்துடலாம் ஒன்னா இருக்கீங்களா உங்களுக்கு தெரியாதுல்ல பல விஷயங்கள் நாங்க வெளியே சொல்ல மாட்டோம்ல பிரிஞ்சு நின்றா உங்களுக்கு ஈஸி

எடப்பாடியார் தலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்து திமுக வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அதிமுக புரட்சி தலைவர் எடப்பாடியார் இருக்கிறவங்க இருக்கிறவங்க யாரு முதன்மையான இருக்குற டிவில புதிய தலைமுறையா தன் டிவியா பாலிமர் டிவியா தினத்தந்தி டிவியா நியூஸ் செவனா நியூஸ் எயிட்டா இது யார் இருக்கா யார் முதன்மையானது டிவி உங்களுக்கு உங்களுக்கே ஹரிட்ட கேட்டா முதன்மையானது எது நியூஸ் செவன் செல்வகுமார்கிட்ட கேட்டா தன் டிவி குமார்ட கேட்டா பாலிமர் என் தம்பி மணி கேட்டா புதிய தலைமுறை என் தம்பிட்ட கேட்டா நியூஸ் ஐக்கி என் தம்பி கிட்ட கேட்டா தினத்தந்தி நீங்க உங்க விட்டுட்டு இன்னொரு டிவிதான் பெரிய டிவின்னு சொல்லுவீங்களா அவங்க கட்சி தான் தந்துச்சு பொங்கு நான் எனக்கு அதிமுக முதன்மையான கட்சி அவருக்கு அவர் கட்சி முதன்மையான கட்சி அவங்க தொண்டர்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு சொல்லுவாருக்கு நம்பிக்கை வர்றதுக்கு சொல்லுவாரு அவருக்கு தொந்தர்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு அவங்களை அழைக்கிறதுக்கு அவங்களை பங்கேற்க செய்வதற்கு சொல்லுவாரு ஆனால் கிளைமேக்ஸ் பாருங்க இருபத்தி ஆறு வராது எல்லா அணியும் வருவார் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு திமுகவை வீழ்த்துவதற்கு திமுக வீழ்த்த நினைக்கிற எல்லா சக்திகளும் ஓர் அணியிலே நின்று திமுகவை வீழ்த்த வேண்டும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் மக்கள் விரோத அரசு மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு சொத்து வரி உயர்ந்து போச்சு சட்டம் ஒழுங்கு தேர்ந்து போச்சு இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இதெல்லாம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு கேட்டுட்டு வீழ்த்தணும்னா அவரு ஜூனியர் தானே அதனால சில விஷயங்கள் அவர் சொல்லும்போது சொல்லும் போது புரிஞ்சுக்குவாரு நம்பிக்கையே வாழ்க்கை நூறு சதவீதம் அக்மார்க்கு தமிழ்நாட்டுல அதிமுக என்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாரத் ரத்னா அவர்களால் தொடங்கப்பட்ட அதிமுக மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் இதுல யாருக்கு எந்த சந்தேகம் வேண்டாம் யார் முயற்சி செஞ்சாலும் எழுவத்தி ஐந்து ஆண்டுகள் உள்ள தவளோலா காண்கிற மாபெரும் சக்தி தொண்டர்கள் சக்தி கொண்டிருக்கிற நான் உடைத்தே சொல்கிறேன் அந்த இயக்கத்தை இன்றைக்கு தொடங்குகிற கட்சிகள் வீழ்த்த நினைத்தால் அது பகல் கனவாக போய்விடும் தொண்டருடைய உழைப்பை வீணாகி போய்விடும் இப்போதே நான் சொல்லுகிறேன் அன்பு சகோதரர் விஜய் அவர்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பை வீணடிக்க வேண்டாம் அந்த தொண்டர்களுடைய ஆற்றலை சக்தியை எனர்ஜியை அந்த தொண்டர்களுடைய விருப்பத்தை ஒரு தலைவராக இருந்து அவர் நிறைவேற்றினால்தான் அவர் தலைவராக தொடர்வதற்கு தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும் ஆகவே நேற்று கூடிய முதல் மாநாட்டிலே கூடிய அந்த தொண்டர்களின் உழைப்பை எதிர்பார்ப்பை அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் விட வேண்டாம் என்பதுதான் எங்களை போன்ற அரசியலில் இருக்கக்கூடிய அண்ணா நகரம் வரக்கூடிய கடைக்கோடி தொண்டர்களுடைய எண்ணம் எதிர்பார்த்து கோரிக்கை வேண்டுகோள் அறிவுரை எல்லாம்